இராமநாதபுரம் புது பஸ் ஸ்டாண்ட். புது பஸ் ஸ்டாண்ட் ரெனோவேஷன் பண்ணின்னு இருந்தாங்க. ஸோ க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ முடிஞ்சிட்டு இப்போ இனாக்ரேஷன் பண்ணாங்க ரீசெண்டாக. ஸோ அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்குது, நல்லா பெருசாக தாராளமாக இருக்குது. முன்ன பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதாக இருந்துச்சு புது பஸ் ஸ்டாண்டு. நல்லா பெருசாக, அதுனா டவுன் பஸ் நினைக்கிறேன். அந்த பக்கம் பார்க்கலாம். டிஸ்பிளே போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. டவுன் பஸ்ன்னு நினைக்கிறேன். எதுவும் போர்டெல்லாம் போட்டு இல்லை. ஸோ டவுன் பஸ் தான் இருக்குது இந்த பஸ்ஸுங்க ரொம்ப கம்மி நைட்டில். Bus stand video. Rameswaram. Wheel stop பண்ணுறதுக்கு காங்க்ரீட் பிளாக் மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கே மெட்டாலிக் பிளாக் மாதிரி வச்சுருக்காங்க. எத்தனை பிளாட்ஃபார்ம், எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க? 1 2 3 4 5 5 கொடுத்துருக்காங்க. பாஸ் பண்ணி பார்த்துக்குங்க டைமிங்ஸ். என்ன கோயம்புத்தூரில், திருப்பூர், சேலம், கரூர், பழனி எல்லாம் மதுரை போய் தான் போகிறாங்க. இது ஒன்று தான் திருச்சி போயிட்டு போகுது ஒரு பஸ்ஸு. பழனி, பள்ளப்பட்டி, திண்டுக்கல், வேறு வேறு ரூட்டில் பஸ் விடலாம். திண்டுக்கல்லாம், ராமேஸ்வரம், வேளாங்கண்ணி. வேளாங்கண்ணி நிறைய பஸ் இருக்குது. குமிளி, ஏர்வாடியிலேருந்து குமிளி இருக்குது பஸ்ஸு. என்ன ஊர் இது? பெரிய குளமா அது? இது ஈரோடு. இது என்னது? மதுரை ஏசி பஸ்ஸா? இதுவும் மதுரை நான் ஸ்டாப் தான் நினைக்கிறேன். நிறைய போட்டிருக்காங்க Madurai bus stand time table, Madurai bus time table. இன்னும் தூத்துக்குடி, சென்னை தூத்துக்குடி. ஓ, சென்னை தூத்துக்குடி 2 பஸ் வருது எப்படிக்கா? தூத்துக்குடி, தூத்துக்குடி, தென்காசி லாஸ்ட். அந்த பஸ் பார்த்துருக்கேன் நான், மத்தியானம் வரோம் தென்காசி பஸ்.
நிறைய கடைங்க கட்டியிருக்காங்க, கடைங்கள்லாம் காலியாக இருக்கும். இதுதான் கமர்ஷியல் கடைங்க ரொம்ப கட்டிடுவாங்க தமிழ்நாட்டு பஸ் ஸ்டாண்டில். எல்லா கடைக்காரும் வந்து ஜே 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 ஜேன்னு எல்லாம் வச்சுருவாங்க. அப்புறம் ரொம்ப கலீஜ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால பஸ் ஸ்டாண்டு ஒரு 5-6 மாதத்துலேயே ஃபுல் ரொம்ப பழசாக தெரியும். டாய்லெட் செக் பண்ணலாம். டாய்லெட் செக் பண்ண யூஸ் பண்ண நிறைய டாய்லெட்ஸ் கட்டியிருக்காங்க, வழிஞ்சு போயின்னு இருக்குது. எல்லா பஸ் ஸ்டாண்ட்லையும் அதுதான் பிரச்சனை. அரசாங்கம் நல்லா கட்டுறாங்க கஷ்டப்பட்டு, மக்கள் அதை சரி யூஸ் பண்ணுறது இல்லை. நல்ல சில கடைங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க நைட்டில். பஸ்ஸுங்க தான் 2-3 பஸ்ஸு தான் ஃபுல் பஸ் ஸ்டாண்டுக்கு. மதுரை பஸ்ஸுங்க நைட்டெல்லாம் இருக்கும்னு நினச்சேன், பார்த்தா இல்லை. தஞ்சாவூர், கும்பகோணம், காரைக்குடி, சிதம்பரம், நாகூர், வேளாங்கண்ணி. வேளாங்கண்ணி பிளாட்ஃபார்ம் எங்கே இருக்குது? அவங்க போய் அப்படிதான் நிற்க வச்சுன்னு இருக்காங்க. பஸ்ஸு சரியாகவே நிற்க வைக்கிறது இல்லை. பஸ்ஸுங்களே இல்லை திருச்சிக்கு எதுக்குமே, காரைக்குடிக்கெல்லாம் பஸ் இல்லை. நான் காரைக்குடி போயிட்டு போகலாம் பெங்களூருன்னு நினச்சேன், பஸ்ஸுங்களே இல்லை. மதுரைக்கும் பஸ் இல்லை. என்ன பண்ணுறதுனே தெரில. நைட்டெல்லாம் பஸ் இருக்கும்னு நினச்சேன் நான், ராமநாதபுரம் மதுரை அட்லீஸ்ட்டு, அது கூட இல்லை. எப்படிக்கா இருக்குது மதுரையிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு நைட்டெல்லாம் பஸ் இருக்குது? பஸ்ஸே இல்லை. நான் வந்து மாட்டிக்கினேன். நான் கரூர் புது பஸ் ஸ்டாண்ட் போனேன். சரி இங்கேயும் புதுசாக ரெனோவேஷனாக இனாக்ரேஷன் பண்ணியிருக்காங்களே, இது பார்க்கலான்னு வந்தேன். நைட்டெல்லாம் பஸ் இருக்கும்னு. 4 மணிக்கு தான் பஸ்ஸா மதுரை பஸ் எல்லாம், திருச்சி பஸ் ஆகட்டும் காரைக்குடி ஆகட்டும்னு. என்ன இது ராமன், இது ஹைவேல இருக்குது, பெரிய ஊர், நைட்டெல்லாம் பஸ் இருக்குன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயும் அட்லீஸ்ட்டு ஒரு சில பஸ்ஸுங்க இருந்தே இருக்கும் நைட்டெல்லாம். அங்கேயும் நிறைய ஜனங்க காத்துன்னு இருக்காங்க பாவம் ஃபேமிலியோட. மணி இப்போ 1:50, 4 மணினா இன்னும் 2 மணி நேரம் வெயிட் பண்ணணும். நான் என்ன பண்ணுறதுன்னே தெரில. உக்காரதுக்கு இடமே இல்லை. ஒரே ஒரு பெஞ்சு கூட போட்டு வச்சில்ல அவங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க? நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க, நிறைய கடைங்க கட்டியிருக்காங்க, உக்காரத்துக்கு இடமே இல்லை. ப்ளஸ் பெஞ்சுங்களும் ஒன்று கூட இல்லை. மேட்டூர் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது, பெருசாக இடம், நிறைய கடைங்க தான் கட்டி வச்சுருந்தாங்க. பெண்ணாகரத்துலேயும் இதே மாதிரி தான். நான் அந்த வீடியோவும் போட்டிருக்கேன், பெண்ணாகரம் வீடியோவும். அங்கேயும் உட்காரதுக்கு இடமே இல்லை, வெறும் கடைங்க ப்ளஸ் இல்லீகலாக வந்து ஆக்கியபை பண்ணின்னு இருப்பாங்க புது பஸ் ஸ்டாண்டில். 2 மணி நேரம் நின்றுன்னு இருக்கணும். போய் அங்கே என்ன காங்கிரீட்டில் உட்காந்துக்கிறது தான். பட் மற்ற டைம்லலாம் ஜனங்க பாவம் கஷ்டப்பட மாட்டாங்களா? ஒரு சில பெஞ்சுனே வச்சுருக்கலாம். டிபார்ட்மெண்ட் அவங்களும் யாருமே இல்லவே இல்லைங்க. என்கொயரி பண்ணலாம், நான் டைம் கீப்பர் அந்த மாதிரி எந்த ஆஃபீஸும் காணோம், யாருமே இல்லை.
காரைக்கால்லேருந்து திருச்செந்தூர், காரைக்கால், வேளாங்கண்ணி, ராமநாதபுரம், தூத்துக்குடி PRTC bus. பஸ்ஸுங்களே இல்லை. திருச்செந்தூர் பட்டுக்கோட்டை பஸ் கேச்சிச்சு. நான் அதில் தொண்டி வரைக்கும் போகிறேன். ஸோ எப்படியே போகலான்னு சொல்லிட்டு பார்க்குறேன், பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மணி 2:15, தொண்டி பஸ். ஏதோ ஒரு பஸ் வருது. என்ன பஸ்ப்பா ஆண்டவா?
பாப்பா டெய்லி தான் பார்க்குறான்.
இது ராமேஸ்வரம் பஸ்ஸு. சிதம்பரம்லேருந்து ராமேஸ்வரம். முன்னாடி சீட்டெல்லாம் படுத்துன்னு இருக்காங்க லேடிஸ். ஒருத்தர் உட்காரவே விட மாட்டேன்றாங்க. கண்டக்டர் சொன்னால் அவருக்கு 10 பைசா அக்கறை இல்லை, எல்லாம் பின்னாடி தள்ளி விட்டுறாங்க. தோண்டி வந்தேன். 4:30 மணிக்கு தான் முதல் பஸ்ஸாம், மதுரை பஸ்ஸு. ராம்நாட்டிலே இருந்திருக்கலாம் நான், பரவாயில்ல. என்ன ஸ்பீக்கர் சிஸ்டமா இது? காலங்காத்தால அங்கே பஜ்ஜி போண்டெல்லாம் செய்கிறாங்க. Cat was sleeping inside the bus, jumped out. 4 money bus, 4 மணிக்கு போய் எடுக்கணுமா, இல்லை 4:15க்கு எடுப்பாங்களாம். இப்போ 4:30 மணி ஆச்சு, இன்னும் ரெடி ஆகலை. லைட்டும் போடல, ஜனங்களும் வெளியில் நின்னுக்கிறாங்க. கேட்குறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க ஜனங்க இங்கே இருக்காங்க.